பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலையின் அன்பான வணக்கம். திரு சந்திரன் ஐயா அவங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம குழுவில் வந்து ரெண்டு நாளாக ஓடிட்டு இருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னா, நட்சத்திரங்களை பற்றி அறிவோம். அதில் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரத்தின் உண்மையும் நன்மையும். உண்மை என்ன, நன்மை என்ன அப்படிங்கிறது. அதாவது நம்ம ஒரேடியா கிளாஸுக்கு போய் ஒரே நாளில் படிக்கிறது இருபத்தேழு நட்சத்திரத்தை அப்படிங்கிறத விட, இந்த தலைப்புன்னு ஒவ்வொன்றும் கொடுத்து இன்ஸ்டால்மெண்ட்டில் ஈஸியாகவே படிச்சுக்கலான்னு ஒரு முடிவோட களம் இறங்கி இதுக்கு பதில் கொடுக்கக்கூடிய அம்சங்களை எத்தனை பேர் வந்து இதை உள்வாங்கி கேட்டு இது ஒரு பாடமாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. கேட்பவர்கள் பாக்கியசாலிகள். என்னன்னா, ஒரு ரோகிணி, அஸ்தம், திருவோணம் அப்படிங்கிறது ஒரு சந்திர பகவானுடைய நட்சத்திரம். இது நான் என்னோட பாணியில என் அனுபவத்துல இந்த ரெண்டு மூணு நட்சத்திரங்களுக்கும் இந்த ரெண்டு விதமான தன்மை, அதாவது அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை, அதில் இருக்கக்கூடிய நன்மை. உண்மைங்கிறது என்னன்னா, நட்சத்திரம் உண்மைங்க. அது வானத்துல வேணா கொஞ்ச நேரம் இருக்கு, கொஞ்ச நேரம் மறையுது. ஆனா அது எப்பவுமே அதே இடத்துல தான் இருக்கு. எந்த இடத்துல? நிலத்தத்துவத்துல. பொருளாதாரம் அப்படின்ற இடம் ரெண்டு ஆறு பத்து காலபுருஷ தத்துவப்படி ரெண்டு ஆறு பத்துன்னு அற்புதமான பொருளை கையில் வைத்திருக்கக்கூடிய நிலத்தத்துவ ராசியான உழைப்புக்கு உண்டான வீடு அப்படின்னு உழைச்சு சாப்பிட்றது நிலத்தத்துவம். அப்போ அந்த உழைப்பு உண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த சந்திரன் பரிணாமிச்சிருக்கும் போது இதுல பிறக்கக்கூடிய அம்சங்கள், அதுல நிற்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஜாதகர் ஜாதகருக்கு இந்த நட்சத்திரங்கள்ல ஒரு கிரகம் இருக்குதுன்னா அவரு தான் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுல நிற்கக்கூடிய உறவுகள் கூட அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் தன்னை ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு, இல்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா இந்த திருவோண நட்சத்திரத்திற்கும் சரி, ரோகிணிக்கும் சரி, அஸ்தத்துக்கும் சரி ஒரு சிறப்பான ப்ராசஸ். எந்த நேரமும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடியது. உழைப்பு அப்படிங்கிறது ஓயக்கூடாதுங்க. உழைப்பு ஓஞ்சுதுன்னா அவன் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலமற்றவனாகி விடுகிறான். அப்போ ஓடிக்கிட்டே இருக்கிறவன் திடமான மனிதன், நேர்மையான மனிதன் அப்படின்னு அர்த்தம். இது எப்பவுமே இந்த நிலத்தத்துவத்துல அது இருக்கு. இப்ப சந்திரனையா ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், அதுல பிறந்தவர்களை எடுத்திருந்தார். அது ஒரு அற்புதமான முதல் பதிவா கொடுத்து பிறந்தவர்களை எடுத்திருந்தார். எப்படின்னா, கிருஷ்ணர் வந்து ரோஹிணியில பிறந்தாரு. மாமனுக்கு எதிரியாக இருந்தாலும் ஒரு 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 உண்மையான ஒரு விஷயத்த, நேர்மையான ஒரு விஷயத்த, தர்மத்தை நிலநாட்டுறதுக்கு பிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுல என்னுடைய கருத்து அதுல என்ன அப்படின்னா, நீங்க காலபுருஷ தத்துவத்துக்கு பார்த்தீங்கன்னா ரோகிணி கிருஷ்ணர் பிறந்தாரு அப்படின்னா ரிஷப ராசியில அப்படின்னா அவருடைய பூர்வ புண்ணியமான புதன் மாமன், ஐந்தாம் பாவம் தானே எல்லாத்துக்கும் மாமன், ஐந்தாம் அதிபதியான புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெறுது. அப்ப நான்கிற அகந்தையில அவங்க மாமன் இருப்ப இருக்கணும். ஆனா சுக்கிரன் அங்க நீசமாகிறார். யாரு சுக்கிரன்கிறது? இல்ல அந்த ராசி அதிபதி இல்லையா? ராசி அதிபதி சுக்கிரன் வீட்டுல சந்திரன் உச்சம் இல்லையா? சந்திரனுடைய நட்சத்திரமும் அங்க இருக்கு. அப்ப அந்த ராசியாதிபதி சுக்கிரன் மாமன் ஸ்தானத்துல, தாய் மாமன் ஸ்தானத்துல, பூர்வீகத்துல போய் நீசமாகுது. அப்போ மாமா உயிரோட இருக்கணும், புகழோட இருக்கணும், அரசாளணும்னா இந்த மருமகை வந்துடக்கூடாதுன்னு எட்டு குழந்தைகளையும் ஏழு குழந்தைகளையும் வெட்டி சாய்ச்சவர் அவர். எட்டாவதா பிறந்தவர் தான் கிருஷ்ணர். அப்போ அதே மாதிரி மாமன் நீசமாகிற இடம், நீங்க நீங்க சொல்லியிருந்ததுதான், நான் சொல்லல. மாமன் நீசமாகிற இடமான பதினொன்னாம் பாவம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வெற்றி பெறக்கூடிய உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புல மாமன் நீசமாகிற இடத்துல லக்னாதிபதி உச்சமாகிறார். அப்போ அவரு லக்னாதிபதி ஜெயிச்சு தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டி தன்னுடைய குடும்பத்திற்கு ஏற்பட்ட இரண்டாம் இடமும் புதன் தானே, தன் குடும்பத்திற்கு ஏற்பட்ட அநீதியை நியாயப்படுத்தி தர்மப்படுத்தி அவர் நிக்கிற இடம் லக்னாதிபதியை தற்காத்து கொள்ளணும்னா அங்க மாமன் அழியணும் அப்படிங்கிறது. இப்ப நம்ம சுக்கிர நீசம் புதன் நீசத்துக்கு நம்ம வேறு விதமா படிச்சிருப்போம். ஆனா இந்த இடத்துலயும் அது ஒரு கதைக்கு நீங்க சொல்லும்போது, நீங்க நீங்க உங்களுடைய ஆடியோ கேட்கும் பொழுது எனக்கு தோ எனக்கு வந்து ஓ இப்படி கூட டிசைன் பண்ணியிருக்காங்க பாரு, ஒரு கதை சொன்னா கூட அந்த கதைக்கு பொருந்துற மாதிரி கிரக அமைப்பு பாரு அப்படின்னு ஒரு நிமிஷம் எனக்கு யோசிச்சேன். அப்ப மாமன் ஸ்தானத்துல லக்னாதிபதி வந்து நீசமாகிறாரு, லக்னாதிபதி உச்சமாகிற வீட்டுல மாமன் வந்து நீசமாகிறாரு. அப்ப தான் பொழைக்கணும் அப்படின்னா மாமன் சாகணும், அங்க அதான் கான்செப்ட் இல்லையா? அப்போ அது இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அது ரொம்ப அற்புதமா மூணு ரா மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க எடுத்தது ரொம்ப ஒரு சிறப்பு. திருவோணத்துக்கு விபீஷணன் எடுத்தீங்க, அதாவது மூணு அடியில அது வந்து வெங்கடாஜலபதி நம்ம பாலாஜி தான் அங்க வருவார் திருவோணத்துக்கு. விபீஷணன் எடுத்திருந்தீங்க, ரொம்ப சிறப்பு அது.
அவர் ஆரம்பத்திலேயே முடிவு பண்ணிட்டார். அண்ணனோட இருக்கிற விஷயத்த முடிவு பண்ணி, அண்ணா நீ செய்யறது தப்பு, நான் தர்மத்தின் பக்கம்தான் நிற்பேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட்லேயே ராமர்கிட்ட அவர் போயிடுறாரு. அது பெரிய ஒரு சிறப்பு. அதுக்கு இலங்கை எரிஞ்சிருச்சுங்கிறாங்க, மறுபடியும் இலங்கை ஆண்டார் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்து தான் நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஒரு விஷயம். ஏன்னா ராவணனோடு இலங்கை அழிஞ்சிருச்சு அப்படின்னா, ஆனால் இன்னைக்கு இருக்காங்க, ஜனங்க இருக்காங்க. அப்போ அதுக்கப்புறம் விபீஷணன் ஆண்டிருக்காரு அப்படிங்கிறது அந்த இடத்துல உண்மையா படுது. இப்போ அஸ்தத்துக்கு நீங்க சொன்னீங்க சொன்னீங்க சகுனனும் நக நகுலனும் சகாதேவனும். சகாதேவனுடைய லக்னம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேஷம், நகுலனுடைய லக்னம் அப்படின்னா பெரும்பாலும் நட்சத்திரத்தை விட நட்சத்திரம் தசாபதிக்கு தானே எடுக்கிறோம். நான் லக்னத்துக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். அப்படி எடுக்கும்போது சகாதேவன் மேஷ லக்னமாக, அதனாலதான் சாஸ்திர கலைகளை கற்றுணர்ந்தவராக, அதே மாதிரி அந்த கர்மமான சனி பகவான் அங்க இருக்கும்போது அந்த கர்மம் தகப்பனாருக்கு தகப்பனார் அங்க உச்சம், கர்மம் நடக்கிற இடத்துல அவர் அகோரி மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சுதான் அந்த சாஸ்திரத்தை நிலநாட்டினாருங்கிறதெல்லாம் கதையில வர்றது. மேஷ லக்னமாக சகாதேவனும், நகுலன் மிதுனமாக. நகுலனுக்கு இன்னொரு குணம் உண்டு என்னன்னா, ஏன்னா நகுலன் அஸ்த நட்சத்திரம்னு நீங்க சொல்லியிருந்தீங்க, அது சிறப்பு. ஆனா அவருடைய லக்னம் மிதுனம். அவர் என்னன்னா குதிரை பாசையும் பறவைகளுடைய பாசையும் விலங்குகளுடைய பாசையும் பறவைகளுடைய பாசையும் அறிந்தவர் நகுலன். சாஸ்திரம் படித்தவர் சகாதேவன். ஆனால் நகுலன் ஆஹ் மிருகங்களுடைய பறவைகளுடைய காட்டுகள்ல அதனுடைய பாசைகளை கற்றுணர்ந்தவன். அதனாலதான் அவங்க அந்த அந்த ராமருக்கு அதெல்லாம் ரொம்ப ஃபுல் சப்போர்ட்டாகவும், சாரி தர்மருக்கு அப்படிங்கும்போது வனவாசம் சொல்லும் பொழுது அந்த வனவாசம் பதினாலு வருஷம் வனவாசத்தை அனுபவிக்கும் போது அந்த மிருகங்களுடைய பாஷை பறவைகளுடைய பாஷை தெரிந்ததுனால ஃபுல் சப்போர்ட்டா தர்மருக்கு இருந்துச்சுங்கிறது ரொம்ப முக்கியமான கான்செப்ட். அதனாலதான் மிதுனத்தை புறாக்களுடைய வீடு, ஒளி எழுப்பக்கூடிய வீடு, ரீங்கார வீடு, சங்கீத வீடு அப்படின்லாம் சொல்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப மேட்ருக்கு வருவோம். இதுவே எட்டு நாற்பத்தி ஒண்ணு. இப்போ நட்சத்திரங்களுக்குள்ள ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, நம்ம இந்த சந்திரனை பொறுத்தவரை ரோஹிணி அப்படிங்கிற விஷயமும் சரி, அஸ்தம் அப்படிங்கிறது சரி, திருவோணங்கிறது வேறு, திருவோண நட்சத்திரங்கிறதும் சரி, மூணுமே பிறப்பால அது குணம் வந்து நீரினுடைய அம்சங்களை கொண்டது. நீரினுடைய அம்சம்னா என்ன? அது நிலத்தத்துவத்துல தான் இருக்கு. நிலத்துக்கு நீர் ஆதாரம், நிலத்துக்கு நீர் தான் ஆதாரம். அப்போ நிலத்தத்துவத்துக்கு சந்திர பகவான் தான் ஆதாரமாக விளங்குது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். மற்ற இரண்டு நட்சத்திரமும் உடைவட்ட நட்சத்திரம், இவர் தான் முழு நட்சத்திரமாக இருக்கு. நீர் உடையல. அப்போ இந்த இடத்துல வந்து நீர் ஆகாரம்னா அப்ப நம்ம உடம்பு இது அண்டத்துல, அதனாலதான் மூணு பங்கு நீர் ஒரு பங்கு நிலம். அப்போ நம்மளோட பிண்டத்துக்குள்ள அண்டத்துக்குள்ள இது விஷயம் இருக்கு. நிலத்துக்கு நீர் ஆதாரம், உடம்புக்குள்ள உடம்புங்கிற இடத்துல இந்த நீருங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ராசஸ். ஒரு பொண்ணும் ஒரு பையனும் கலகலன்னு இருக்கான், நல்ல ஒரு தேஜஸ்யா இருக்கான் அப்படின்னா முகம் தேசஸ். அதனாலதான் முகஸ்தானத்துல சந்திரன் உச்சம். முகம் தேசஸா இருக்கு அப்படின்னா எந்த கவலையும் இல்லாம நல்லா இருக்குன்னா அவனுக்குள்ளுக்குள்ள இருக்கிற ரத்தம் இயங்குறதை விட அந்த நீர் சம்பந்தமான ப்ராசஸ் ஒரு பொசு பொசுன்னு நல்ல ஒரு கல க கனகனன்னு பிள்ளைங்க பொசு பொசு பொசுன்னு அழகா இருக்கு அப்படின்னா அந்த நீர் சிறப்பாக பாய்கிறது, சிறப்பாக இருக்கிறது என்பதற்குத்தான் அந்த நீர் ராசி நிலத்தத்துவத்துல இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நிலம் என்பது ஜீரணிக்கக்கூடிய ஒரு அம்சம். ஜீரணமாக்கக்கூடிய விஷயங்களுக்கு இந்த நீரினுடைய தண்ணி. இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம ஒரு சப்பாத்திக்கு மாவு பிணையிறோம் அப்படின்னா அல்லது செடிக்கு மண்ணுக்கு தண்ணி ஊத்துறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு தண்ணி விடுறோமோ அந்த அளவுக்கு அது குழஞ்சு வெந்து வரும். சோறா இருந்தாலும் சரி, சப்பாத்தி மாவா இருந்தாலும் சரி, மண்ணா இருந்தாலும் சரி, அதற்கு ஏற்ப தண்ணியை ஊத்தி இது பண்ணா தான் அது அது ஒரு முழுமையா உணவு உட்கொள்றதுக்கு அது வசதியா இருக்கும். இந்த மாதிரி அந்த செரிமானத்துக்கு நம்ம வயிற்றுக்குள்ள போடுற உணவு செரித்து அது சரியாக சக்க வேறையா, ரத்தத்துக்கு வேறையா, மற்ற இருக்கக்கூடிய ஆறு உள்ளுறுப்பு ஆர்கான்களுக்கும் தன்னுடைய சத்துக்களை அனுப்புவதற்கு இந்த தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தாதான் அரைக்கும், இல்லைன்னா மாவாட்ட அப்பிக்கும். சந்திரன் வலுவில்லாதவர்களுக்கு மாவு மாதிரி அப்பிக்கும். சாப்பிட்ற உணவு போய் உள்ள வந்து அப் குடல் பூரா அப்பிக்கும். அதுதான் இந்த பித்த உடம்பு, வாத உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நீர் அதிகமாச்சுன்னா சிலேத்தும உடம்பு அப்படிம்பாங்க. அப்போ இந்த தண்ணி சரியா ஊத்துனாதான் அந்த மிஷின் எல்லாம் அரைச்சி ஒட்டாம தானா தனித்தனியா சக்க தனியா அது தனியா போய் நல்லா உடம்ப கழுவி கொடுத்த மாதிரி நோய் நொடி. சரி, தடங்களுக்கு வருந்துகிறேன். கரெக்டாக நம்ம இப்போ அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே இலங்கையை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக இலங்கையிலேருந்தே கால், அதாவது என்னதுன்னா துவாரகன், துவாரகன் ஒருத்தர் கால் பண்ண சிறப்பு பேர் பாருங்க. விபீஷணன் அங்கே ஆண்டார் அப்படிங்கும்போதே துவாரகன் ஒருத்தர் கால் பண்ணியிருக்காரு, அது ஒரு சிறப்பு. இப்போ எப்படி அதற்கு அந்த மண்ணுக்கு நீர் ஆதாரம்ங்கிற மாதிரி நம்மளுடைய செரிமான விஷயங்களுக்கு நீர் ஆதாரத்தை சொல்வது இந்த நட்சத்திரங்கள். அப்போ வாயில சாப்பாட்டை உள்ள போட்ட உடனே தண்ணி குடிக்கக்கூடாது, நல்லா மென்று சாப்பிடணும்னு ஏன் சொல்றேன்னா, அது அந்த வாயில இருக்கிற ஜொல்லு, அந்த அந்த ஜொல்லு அந்த சாப்பாட்டுல நல்லா லிங்க் ஆகி அது அப்படியே குடலுக்குள்ள கொண்டுட்டு போகும்போது எங்கேயும் அந்த உணவை டச் பண்ண விடாம அந்த ஜொல்லு அப்படியே நிணநீர் கொண்டுட்டு உள்ள போய் நம்மளுடைய அரவை மிஷின்ல அரைக்கிற வரைக்கும் அதெல்லாம் அரைச்சு அது ஒரு கோந்து மாதிரி அப்படியே வெளியில அந்தந்த ப்ராசஸை தள்ளி அந்த தண்ணியை கொண்டுட்டு போறதுக்கு முதல் நட்சத்திரமாக ரோகிணி செயல்படுது. வாயில் இருக்கக்கூடிய எச்சி உமிழ்நீர், உமிழ்நீர். இரண்டாவது அஸ்தம் அப்படிங்கும்போது அது சிறுகுடலில் இருக்கக்கூடிய, சிறுகுடலுக்கும் பெருங்குடலுக்கும் தேவைப்படக்கூடிய நிணநீர். இந்த நீர் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா அங்கிருந்து தான் யூரினுக்கு பா யூரினுக்கு ஃபில்டர் ஆகுது. யூரின் ஃபில்டர் அங்கே தான் இருக்கு. எல்லா குழாய்களும் இந்த இடத்துல தான், கண்ணில தான் இருக்கு. என்னென்ன குழாய்? விந்தணுக்களுக்கு போகிற குழாய், யூரினரி ஃபில்டருக்கு போகிற குழாய், அதாவது யூரினை ஃபில்டரு, தண்ணியை ஃபில்டர் பண்ணி யூரினை அனுப்பக்கூடிய அமைப்பு, ரத்தத்தை ஃபில்டர் பண்ணி ஹார்ட்டுக்கு அனுப்புகிற இடம் எல்லாமே கண்ணில தான் இருக்குது. அதுக்கு அஸ்த நட்சத்திரம் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இது கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் ஆச்சு அப்படின்னா, அந்த வெள்ளை அணுக்கள் அதிகமாயிருச்சு அப்படின்னா ஒரு சிலருக்கு வெள்ளைப்படுதல் பெண்களுக்கு அதிகமாகும், ஆண்களுக்கு தைராய்டு கம்மியாகும், இல்லைன்னா தைராய்டு ஏறும். பெண்களுக்கு தைராய்டு மாத்திரை கம்பல்சரி சாப்பிடுவாங்க இந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டானவங்க. ஏன்னா அது ஒரு பாதகஸ்தானமாகவோ அட்டமாதிபதியாகவோ ஆயிருச்சு அப்படின்னா அஸ்த நட்சத்திரத்துல சுக்கிரன் பாருங்க நீசமாகிறார் அஸ்த நட்சத்திரத்துலதான். தாய்க்குண்டான நட்சத்திரம், அதுல கிருஷ்ணர் வந்து அந்த இடத்துல இருக்கும்போது தான் தாய் மாமனுக்கு அது பிரச்சனை, அது டிஎன்ஏ ப்ராசஸ் அது. அப்ப என்ன ஆகும்னா வாழ்நாள் வரைக்கும் அந்த டிஎன்ஏவோட நட்சத்திரமா சந்திரன் வர்றதுனால, அஸ்தம் வர்றதுனால அப்ப வாழ்நாள் பூரா அந்த தைராய்டுக்கு டேப்லெட் சாப்பிட்ற தன்மையும், அந்த வெள்ளை அணுக்கள் அதிகமாகி சூட்ட, அப்போ இந்த தை இந்த இடத்துல அது அந்த சூட்டு, உடல் சூட்டுனால அந்த இடத்துல அதிகமா தண்ணி லிக்விட் தேவைப்படும். அந்த இடத்துல தான் ரெண்டாம் இடத்துல இருக்கிற நீர் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ற நீராகவும், இந்த நிலத்துல இருக்கக்கூடிய தண்ணி அந்த அந்த இடத்துல அந்த ப்ராசஸை பிரிக்கிறதுக்கு அதிகமான தண்ணி தேவைப்படும். அப்போ அது ஒரு சிலருக்கு தைராய்டு பிரச்சனையாகவும் வெள்ளைப்படுதலாகவும் பத்தாதவங்களுக்கு ஆயிரும். அந்த நட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லை அப்படின்னா இந்த தைராய்டு பிரச்சனையாகட்டும், வெள்ளைப்படுதலாகட்டும், மென்சஸ் ப்ராப்ளம் ஆகட்டும், குழந்தை பிறக்கிறதாகட்டும், பிறந்த குழந்தை பிறக்கும் போது குழந்தைக்கு பிரச்சனை ஆகிறதாகட்டும், இது எல்லாமே காரணம் அஸ்தம். அதுல ஏதாவது ஒரு நட்சத்திரம் இருந்தா இந்த எல்லா கேட்டகரி ப்ராப்ளங்களையும் நம்ம சொல்லிடலாம். அஸ்தத்துல ஒரு கிரகம் இருந்தா இதற்கான ப்ராசஸ் எல்லாமே சொல்லிடலாம். குழந்தை பிறக்கும்போது பிரச்சனையா, அல்லது குழந்தைக்கு பிரச்சனையா, அல்லது உங்களுக்கு வெள்ளப்படுதா, அல்லது உங்களுக்கு தைராய்டு இருக்கா, எது வேணாலும் கேட்டுக்கலாம். அப்போ இந்த ஒரு குணத்தை அங்கு அந்த நட்சத்திரம் வைத்திருக்கிறது. ஏன்னா என்ன இருந்தாலும் காலபுருஷனுக்கு ஆறு தானே. உழைக்கிறது ஒரு பக்கம், ஓடுறது ஒரு பக்கம்னாலும் இவங்க உழைக்கலன்னா சரிக்காதுங்க. ஏன் உழைப்புக்கு அஞ்சாதது, நேர்மையானது, ஏன் ஓடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, இவங்க ஓடலைன்னா உடம்பு புசு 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 புசுன்னு வந்து நீர் அதிகமாகி நீரினுடைய ப்ராசஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னா, அது இவங்க எந்த அளவுக்கு உழைக்கிறாங்களோ, எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க உடம்பு கண் கண்டிஷனாக ஸ்லிம்மாக இருக்கும். இல்லைன்னா இந்த தைராய்டு வெள்ளைப்படுதல் இதெல்லாம் ப்ராப்ளம் ஆகிருச்சு அப்படின்னா அவங்க உடம்பு ஒன்று இழைச்சிரும், இல்லைன்னா போட்டுரும். அப்போது உழைப்புங்கிறது அவங்க உடம்பு அவங்க பாதுகாத்துக்கிறதுக்கு எண்பது பர்சன்ட் நல்லது. அப்போ உழைக்காதவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் ஆகும். அது இல்லாமல் இந்த ப்ராசஸ் எல்லாம் பாதிக்கும். என்னது, கர்ப்பப்பையில நீர் கட்டி, ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறு. அப்போ இந்த பிரச்சனைகளை எல்லாம் அதுக்குள்ள உள்ளடக்கி வைத்திருக்கிறது. ரெண்டாம் இடம் உழைச்சாதான் காசு, இல்லைன்னா குடும்பமே நம்மளை மதிக்காது இல்லையா? இப்போ மூணாவது நட்சத்திரம் திருவோணத்துக்கு வருவோம். இது ஒரு அற்புதமான ப்ராசஸ். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆற்றுப்படுகை. திருவோண நட்சத்திரம் நான் சொல்லுவேன், திருவோண நட்சத்திரமே நீர் பாசானம் பக்கத்துல இருக்கும், ஆத்து நீர் பாசானம் பக்கத்துல இருக்கும், ஸ்கீம் தண்ணி பாயும் அப்படிங்கிறது. இன்னும் பாவகிரகங்கள் சேர்க்கப்பட்டா அது மாறும். ஆனா அந்த நட்சத்திரத்துக்கே அந்த மாதிரி நீரினுடைய தன்மை, ஆத்து பாசானங்கிறான். அப்ப என்னைக்குமே வற்றாத ஒரு நீர்நிலைங்கிறான். அவங்க உடம்புல அந்த குளு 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 குளுன்னு இருப்பாங்க. திருவோணமே தெளிந்த நீரோடைம்பாங்கல்ல, அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு அருமையான ஒரு பர்சனா இருப்பாங்க திருவோண நட்சத்திரம். அதுல எந்த கிரகம் இருக்கோ அந்த நபருன்னு எடுத்துக்கலாம். இப்ப மாமன் புதன் இருக்காருன்னா மாமன் அப்படி இருக்காருன்னு எடுத்துக்கலாம். லக்னாதிபதி இருந்தாருன்னா லக்னாதிபதினு எடுத்துக்கலாம். ராசியாதிபதி இருந்தாருன்னா அவங்களுடைய உடம்பு அவங்களுடைய அம்மான்னு எடுத்துக்கலாம். ஆனாலும் இந்த நீர் எங்க இருக்கிற நீருன்னு பாத்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே.
திருவோண நட்சத்திரம் இடுப்புக்கு கீழே இருக்கிற முட்டியில நீர் கோர்க்கிறது. இந்த இடத்த பாவ கிரகங்கள் பாதிச்சு லக்ன ரீதியாக அது ஒரு பாதகாதிபதி சம்பந்தப்படும் பொழுது இப்படிலாம் வந்துருச்சுன்னா, குருவெல்லாம் அங்கே நீசமா இருக்காரு அப்படிங்கும்போது திருவோணம் அந்த இடத்துல குரு நீசமாகிற வீடு தானே, இதெல்லாம் என்ன ப்ராசஸ் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலில் நீர்க்கோர்வை, விந்தணுக்கள் அதிகமாக விந்தணுக்கள் வெளியேறுவதை விட்டு விட்டு கீழே இறங்கி அந்த கால் வலி, வெரிஃபிகேஷன் சொல்ல மாட்டேன், அந்த நரம்புகளுடைய புடைத்தல், நரம்புகள் வெளியில பொட்டச்சுக்கிட்டு நிக்கிறது, இதெல்லாமே இந்த திருவோண நட்சத்திரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ இது ஆற்றுப்படுகை அப்படின்னு சொன்னோம். அப்ப என்னன்னா ஆற்றுப்படுகை என்ன பண் என்ன என்ன ப்ராசஸ் ஆகுதுன்னா, நம்மளுடைய ஆத்து மணல், ஜல்லி, கல், அதாவது அந்த ரோகிணி வந்து சமைக்கிறதுக்கு உ உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணி வாயில இருக்கிற ஜொல்லு, அஸ்த நட்சத்திரம் நம்ம அடிவயிறில் இருக்கக்கூடிய தண்ணி, இன்னும் சொல்ல போனா ஒரு கதிர் விவசாய நிலத்துல தேக்கி வைக்கக்கூடிய தண்ணி. அதனாலதான் சொன்னா வயலும் வயல் சார்ந்த பகுதியும் அது. நம்ம சாதாரணமா ஒரு மரத்துக்கு தண்ணி ஊத்துறது வேற, வயல்ல தண்ணியை நிறுத்தி வைக்கிறது வேற. அவன் தொண்ணூறு நாள் வயல்ல தண்ணியை நிறுத்தி வச்சிருப்பான். உத்திய பெருசாக்கி கரையை பெருசாக்கி நல்ல நாத்து நட்டு கரையை பெருசாக்கி அதுல தண்ணியை நிறுத்தி வச்சிருப்பான். கெண்டைக்கால் வரைக்கும் தண்ணி நிறுத்தி வச்சிருப்பான். ஏன்னா கெண்டைக்கால் வரைக்கும் இருக்கிற நட்சத்திரம் திருவோணம். கெண்டைக்கால் வரைக்கும் தண்ணியை நிறுத்தி வச்சான்னா தான் அது ஆவியாகி, வெய்ய காலங்கள்ல ஆவியாகி மேகமூட்டத்தோடு சென்று அது மழை பொழியும். அப்போ மழை பொழியறதுக்கு மரம் நடுறதுங்கிறது மட்டுமல்ல, நீர்நிலைகளை நிறுத்தி வைப்பது. வரப்புயர வரப்புயர விவசாயி உயர்வான், வரப்புயர நெல் உயருங்கிறான், நாடு செழிக்குங்கிறான். அப்ப இந்த வரப்ப உசத்தி நெல்லை நிறுத்து, நெல்ல நாத்துக்கு தண்ணியை நிறுத்தி வைக்கிற தன்மைங்கிறது கன்னிராசிக்கு உண்டு. அந்த அளவுக்கு தண்ணியை நிறுத்தி வைக்கிற ப்ராசஸ்ங்கிறது நம்ம அடி வயிற்றுக்கு உண்டு. அப்போ அந்த நிறுத்தி வைக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி அந்த நிறுத்தி வைக்கிற தண்ணி கரெக்டா அங்கங்க ப்ராசஸ் இன்சுலின் சுரப்பி சரியா இருந்து எல்லாம் ப்ரா போச்சுன்னா தான். அங்க மிஸ்டேக் ஆச்சுன்னா திருவோண நட்சத்திரத்தை அந்த எஃபெக்ட் தெரியும். அது என்ன ஆகுதுன்னா கீழே காலு வலி, முட்டி வலி, நீர் அங்க போய் கோர்க்கும், குதிங்கால் வலி, நர எழு காலுடைய விரல்கள் பிடிச்சிக்கிறது, இதெல்லாம் கால் எரிச்சல் ஆகிறது, திகு திகுன்னு எரிச்சல் ஆகிறது, கொடைச்சல் ஆகிறது, குத்தல் ஆகிறது, இதெல்லாம் அங்கதான் நடக்கும் திருவோணத்துல.
அப்போ இது ஒரு வகையில சந்திரனுடைய டிஎன்ஏ, தாயின் வழி டிஎன்ஏ, தாயின் வழி சுகர் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே வந்து சுகர்லாம் வந்து தாயினுடைய டிஎன்ஏ படிதான் வரும், தகப்பன் வீட்டோட வ சேராது. அப்போ இந்த ரத்த சம்பந்தப்பட்ட ப்ராசஸ் இதெல்லாம் அந்த நீர்நிலைகள் ஆத்துல போய் தலைமுழுகி இப்படியெல்லாம் அன்னதானங்கள் கொடுத்து, ஏன்னா நிலத்தை தூங்கும் போது அன்னதானம் தான் அதுக்கு பரிகாரம். அப்போ அன்னதானங்கள் கொடுத்து ஆத்துல தலைமுழுகி நீர்நிலைகள்ல பிண்டம் கொடுத்து நீர்நிலைகள்ல தன் தன்னுடைய சூட்டை குறைச்சு அந்த நீருடைய உற்பத்தி நீர் நல்லா பாயறதுக்கு, உடம்புக்குள்ள பாயறதுக்கொசரம் சூட்டை தணிக்கிறதுக்கு மர்ம உறுப்பு ஆசன உறுப்பு வழியாக உடம்பு கூலிங் ஆகிறதுக்கு தான் நீர்நிலைகள்ல உட்காந்து குளிச்சான், கிணத்துல உட்காந்து குளிச்சான். டப்பாத், இன்றைக்கு டப்பாத் அது ஷவர் திறந்து குளிச்சா கூட உடம்பு சூடு அடங்காது, டப்பாத்துல தான் அடங்கும். அப்போ அந்த திருவோண நட்சத்திரம் நம்ம ஆர்கான்ஸ்களை கூலிங் படுத்துறதுக்கு அந்த ஆற்றுப்படுகைங்கிற இடத்த திருவோண நட்சத்திரத்துல வச்சிருக்குது. அதனாலதான் செழிப்பான ஒரு வத்தாத ஒரு தனத்தை வைத்திருக்கக்கூடிய நிலத்தத்துவத்துல ஒன்றான திருப்பதி ஏழுமலையான் திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவர். அப்போ வற்றாத ஜீவநதியாக அவருக்கு காசு கொளிச்சுக்கிட்டு இருக்குது அந்த மாதிரி. அப்போ இங்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, மூணு நட்சத்திரங்களும் உண்மையும் உழைப்பும், உண்மையும் உழைப்பும் நன்மையும் அதனுடைய செயல்பாடுகள் நில்லாமல் இருக்கிறாங்கிறத விட இருந்தாங்கன்னா எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருப்பார்கள் என்பது நம் மனிதர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள டிசைன். அது காலபுருஷ தத்துவத்துல இருக்கிற டிசைன் என்னை பொறுத்த வரைக்கும். இதுதான் நான் உணர்ந்த, நான் கற்றுணர்ந்த காலபுருஷ தத்துவத்துல பாரம்பரியத்துல உள்ள ஜோதிட கலைங்க. இருக்கிற நட்சத்திரங்கள்லயே இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா பண வரவுகள், உறவுகள், உறவுகள்னு சந்திரனை ஒரு வார்த்தை சொன்னார், உறவுகள்னு. அது நாலாம் பாவம் தான் உறவு. ஆனா நாலாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சமாகறதுனால அவர் ரிஷபத்திலேயே டச் பண்ணிட்டார். ரெண்டாம் இடத்துல உறவுகள்னு எடுத்துட்டார், குடும்ப உறவுகள்னு. அந்த உறவுங்கிறது நாலாம் பாவம், அதை கையில வச்சிருக்கிறது சந்திரன். அது குடும்பஸ்தானத்துலதான் உச்சமாகுது. அப்போ இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துல ஏதேனும் ஒரு கிரகம் இருந்ததுன்னா சொந்த பந்தங்கள், குடும்ப உறவுகளுடைய அனுசரணை கிடைக்குது. எனக்கெல்லாம் அதுல எந்த அந்த மூணு நட்சத்திரத்திலையும் ஒரு கிரகம் கூட இல்லை. அப்போ என்னுடைய உறவுகள் அப்படிங்கிறத என்னை கொண்டாடுறதுக்கு என்னுடைய உறவுகள் இல்லை. ஏதாவது ஒரு கிரகமாவது இந்த அஸ்தம் திருவோணம் ரோகிணியில இருந்திருந்ததுன்னா உறவுகள் அப்படிங்கிறது நம்ம நம்மை நம் நம்மை தேடுவதற்கும் நம்மை பாடுவதற்கும் நம்மை கொண்டாடுவதற்கும் உறவுகள் காத்திருக்கும். அப்போ ஒரு உறவுகளை, ஒரு குடும்பத்தை, ஒரு பாரம்பரியத்தினுடைய ம மனசை பகிர்ந்துக்கிற சொந்த பந்தங்களை, உரிமையோடு இருக்கக்கூடிய உறவுகளை இந்த சந்திர நட்சத்திரத்துல கிரகம் இருப்பவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதும் நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் நான் கண்டறிந்த என்னுடைய புத்திக்கு எட்டுன வரைக்கும் நான் அறிந்த விஷயம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். விமர்சனங்களும் கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றிங்க.